அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் டாபிக் சராசரி திசை வேகம். சரிங்களா? சரி, சராசரி திசை வேகம்ன்ட்டு பார்த்துக்கலாம். தொடக்கத்தில் P என்ற ஒரு புள்ளியில் உள்ள துகள் ஒன்றை கருதுக. அதன் நிலை வெக்டர் R1 vector ஆகும். டெல்டி என்ற சிறிய கால இடைவெளியில் அத்துகள் Q என்ற புள்ளியை அடைகிறது. ஸோ அதன் நிலை வெக்டர் R2 vector ஆகும். துகளின் இடப்பெயர்ச்சி vector del R vector equal to R2 vector minus R1 vector. சரிங்களா? அதாச்சுன்னா ஒரு துகள் வந்து R1 என்ற இடத்துல இருந்து R2 என்ற இடத்துக்கு என்ன பண்ணுதான் மூவ் ஆகுது. சரி, எந்த டைமில்? டெல்டி என்ற டைமில் மூவ் ஆகுது. ஸோ அதோடைய நிலை வெக்டர் நம்ம எப்படி சொல்லலாம்? Del R vector equal to R2 vector minus R1 vector. சரிங்களா? அது நம்ம இடப்பெயர்ச்சி வெக்டரில் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இடப்பெயர்ச்சி வெக்டர் மற்றும் அதற்கான கால இடைவெளி ஆகியவற்றின் விகிதம் சராசரி திசைவேகத்தினை கொடுக்கும். So V average equal to del R vector divide by del t vector. சரிங்களா? டெல் டின்னு என்னது? அதாச்சும் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளர அந்த பொருள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகரும்போது கிடைக்கின்ற சராசரியான திசை வேகம். சரிங்களா? அதான் வந்து ஆவரேஜ் திசை வேகம், அதான் we average கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சராசரி திசை வேகம் தான் வந்து ஆவரேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. So V vector average equal to del R vector divide by del t. So இது ஒரு வெக்டர் அளவாகும். சராசரி திசை வேகத்தின் திசை இடப்பெயர்ச்சி வெக்டரின் திசையில் டெல் ஆர் வெக்டராக அமையும். சரிங்களா? ஸோ இங்கே பிக்சர் கொடுத்துருக்காங்க, அந்த பிக்சர் கவனிங்க. இப்போ என்ன பண்ணேன்னா எக்ஸ் ஒயின்ட்டு ரெண்டு ஆக்சிஸ் எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தா பி என்ற புள்ளியில் அந்த பாயிண்ட்ஸ் இருக்குது. பி இந்த எங்கே போதாம்? கியூ என்ற புள்ளிக்கு நகருது. சரி, அப்படி நகரும்போது இது R1 வெக்டராகவும் இது R2 வெக்டராகவும் இருக்குது இல்லையா? அப்போ என்ன சொல்வோம் நம்ம? R vector equal to என்ன சொல்வோம்? R2 vector minus R1 vector. இங்கே மேலே சொல்லியிருக்காங்க பாரு. சரி, R2 vector minus R1 vector. சரி, இடப்பெயர்ச்சி வெக்டர்னு என்ன சொல்லிட்டு அங்கே நம்ம சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சராசரி வேகம். சரிங்களா? சராசரி வேகம்னு பார்க்கலாம். துகள் கடந்து சென்ற பாதையில் மொத்த நீளத்திற்கும் எடுத்துக்கொண்ட கால இடைவெளிக்கும் உள்ள தகவு சராசரி வேகமாகும். சரிங்களா? நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம் வேகம்னா என்னன்னு சொல்லிட்டு. அது பார்ட்டிகல்ஸ் வந்து one particle to another particle, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அது மேற்கொண்ட மொத்த பாதையின் நீளம் தான் வந்து என்ன சொல்லுவோம்? வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இது எவ்வளோ டைமில் போச்சு அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா சராசரியான நேரம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ சராசரி வேகம் ஈக்குவல் டு பாதையின் மொத்த நீளம் டிவைட் பை மொத்த நேரம். சரிங்களா? அதுக்கு மேற்கொண்ட பாதையின் மொத்த நீளம் டிவைட் பை மொத்த நேரம் அப்படின்றதான் என்னது இதோடைய சராசரி வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து சராசரி வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பரிமாண இயக்கத்தில் சராசரி திசைவேகம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம சராசரி திசைவேகம் என்னன்ட்டு பார்த்தோம், சராசரி வேகம் என்னன்ட்டு பார்த்தோம். இப்போ ஒரு பரிமாண இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி திசைவேகம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுவும் அதே மாதிரி தான். ஒரு பார்ட்டிக்கல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும்போது அது என்ன நடக்குது அப்படின்றத, இவ்வளோ டைமுக்குள்ளே நடக்குதுன்றதை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ துகள் ஒன்று ஒரு பரிமாணத்தில் இயங்குகிறது என்க. எடுத்துக்காட்டாக எக்ஸ் திசையில் இயங்குகிறது என்று எடுத்துக்கொண்டால் அத்துகளின் சராசரி திசை வேகம் del x by del t equal to x2 minus x1 divide by t2 minus t1. சரிங்களா? அது என்னன்னா டெல் எக்ஸ் பை டெல் டின்றதை பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிகளோடைய இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட திசை வேகம். அதாச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போச்சு இல்லையா, அது நம்ம del x by del t. டீன்னு என்னது, டெல் டின்னு என்னது, பர்டிகுலர் டைம். சரிங்களா? ஸோ பர்டிகுலர் டைம்குள்ளார அந்த பார்ட்டிக்கல் இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு எவ்வளோ நேரத்தில் மூவ் ஆச்சு அப்படின்றதுக்கான டெல் எக்ஸ் பை டெல் டின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ எக்ஸுன்றது என்ன சொல்லுவோம், இடப்பெயர்ச்சின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம், எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போச்சு அதை என்ன பண்ணுவோம், x2 minus x1 divide by t2 minus t1. சரிங்களா? ஸோ ஏன் t2 minus t1 போடுறோம்? t2 டைமில் அந்த பார்ட்டிக்கல் மூவ் ஆகும்போது, t1 டைமில் அந்த பார்ட்டிக்கல் மூவ் ஆகும்போது, அதான் வந்து x2 minus x1 டீயை பொறுத்து அந்த பார்ட்டிக்கல் எவ்வளோ தூரம் மூவ் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம சராசரி திசை வேகம் அப்படி சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ சராசரி திசை வேகம் ஒரு வெக்டர் அளவாகும். ஆனால் ஒரு பரிமாணத்தில் நமக்கு இரண்டு திசைகள் மட்டுமே சாத்தியம். ஸோ நேர்குறி மற்றும் எதிர்குறி எக்ஸ் திசை. எனவே திசையினை குறிக்க நேர்குறி மற்றும் எதிர்குறி இரண்டினையும் பயன்படுத்தலாம். ஸோ உடனடியாக உடனடி திசை வேகம் அல்லது திசை வேகத்தினை பின்வருமாறு வரையறுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைரக்ஷன் பார்த்து சொன்னாலே போதும். சரியா? x2 minus x1 by t2 minus t1 சொல்லணும் அவசியம் இல்லை. அது என்ன பண்ணலாம், நம்ம dx by டிடின்னு மட்டும் சொன்னாலே அதுக்கான போதும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ dx by dt என்ன சொல்ல, நம்ம வின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ நம்ம அறிந்த dx by dt நம்ம வின்னு சொல்லுவோம். ஸோ அப்படின்னா சொல்லலாம் dx equal to v into dt என்ன எழுதலாம். அப்போது dxனாது இடப்பெயர்ச்சி ஈக்குவல் டு v திசைவேகம் இன்ட்டு காலம். அந்த டைமுக்குள்ளே என்ன பண்ணலாம், அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி இதை வந்து நம்ம இன்டகிரேட் பண்ணுறோம், இரண்டு பக்கமும் தொகைப்படுத்துகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து தொகைப்படுத்தலாம். இன்டகரல் இங்கே இருக்க பாருங்கள், integral x1 to x2 into dx equal to integral t1 to t2 v into dt. சரிங்களா? இந்த ஃபார்மில் நம்ம இன்டகிரேட் பண்ணுறோம். ஸோ அப்போ எக்ஸ் என்ன சொல்லுவோம், x1லேருந்து x2 போகும்போது அதோட இடப்பெயர்ச்சி dx equal to integral t1 டைம்லேருந்து t2 time வரைக்கும் போகும்போது அந்த பார்ட்டிகளுடைய திசை வேகம் v into respect to time dt, டைமை போகிறது. ஓகேங்களா?
அப்புறம் வந்து முதற் பகுதியில் கூறப்பட்டபடி தொகையிடல் என்பது வளைகோட்டிற்கு கீழே உள்ள பரப்பினை காண்பதற்கு சமம். எனவே integral T1 to T2 v into dt என்ற பதம் திசைவேகம் காலத்தின் சார்பாக உள்ளபோது ஏற்படும் வளைகோட்டிற்கு கீழே உள்ள பரப்பினை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. அந்த பிக்சர் தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்டிங் ஆகுது இல்லையா, இங்கேருந்து இது வரலுமோ ஒரு பார்ட்டிகல்ஸ், இது வரலும் ஒரு பார்ட்டிகல்ஸ். ஸோ அதோட டேரக்ஷன் வந்து கீழே. இதுதான் நம்ம நேரம் எடுத்துக்கிட்டாங்க, இது வந்து திசை வேகம்னு எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இது T1, இது T2, இது x1, இது x2. சரிங்களா? ஸோ இந்த டைமில் T1 டைமில் அந்த பார்ட்டிக்கல் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிருக்கு அண்ட் T2 டைமில் அந்த பார்ட்டிக்கல் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிருக்குன்றதை நம்ம ஒரு கிராஃப் மூலிமா தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து என்ன சொல்வோம், சராசரி திசை வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிமாணம் மற்றும் இரு பரிமாண இயக்கத்துக்கான சார்பு திசை வேகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you.